Hello friends, Kerala lottery 2/7/2025 guessing தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு 1ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நம்பருமே செட் ஆக கிடையாது. 1ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு நம்பரும் நம்மளுக்கு வந்து செட் ஆகலை. 2 2 6க்கு வந்து நம்ம கொடுத்த போர்டு கெஸிங் பொறுத்த வரைக்கும் எதுவுமே செட் ஆக கிடையாது. கண்டிப்பாக வந்து நாளைக்கு வந்து ஒரு நல்ல கெஸிங்காக தான் எடுத்திருக்கும். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏ போர்டு 8 1, பி போர்டு 6 1, C board 8 4 இதுதான் எடுத்திருக்கும். கெஸிங்கில் போர்டு கெஸிங்காக இருந்துச்சுன்னா ப்ளே பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த நம்பருக்கு போய் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போய் அவங்க சாட் அனுப்பிச்சிடுவாங்க. அந்த சாட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா 3D 4D உங்களுக்கு offer friends. Friends AB BC AC பார்த்தீங்கன்னா ஏபி 11 16 81 86, பிசி பார்த்தீங்கன்னா 64 68 18 14, ஏசி பார்த்தீங்கன்னா 88 84 14 18 இதுதான் எடுத்திருக்கோம் ஏபிபிசியை பொறுத்த வரைக்கும். உங்கள் கணக்கில் இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 114 118 164 168. அதே 8 கழுத்தில் பார்த்தீங்கன்னா 8 14 8 18 8 64 8 68. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 1 இல்லாமல் ஆட்டம் கிடையாது, கண்டிப்பாக வரும். நம்ம சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு சூப்பரான வெற்றி பெறப்படும். சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு வர நண்பர்களுக்கு தெரியும் நம்ம எப்படி வின்னிங் தரோன்ட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய பொழுது ஒரு நல்ல வெற்றியோடு ஃப்ரெண்ட்ஸ்.